வணக்கம். தற்போது மாலை வானிலை வானிலை அறிக்கை சுருக்கமாக பார்த்துடலாம். தற்போது வங்கக்கடலில் நீடித்து வந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மேலும் வலுப்பெற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியுள்ளது. இது மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நோக்கி நகர்ந்து இலங்கை நோக்கி நகரக்கூடும். நாளை மதியம் மாலை முதல் கடலோர மாவட்டங்களில், அதாவது டெல்டா முதல் வடகடலோர மாவட்டங்களில் நாளை மதியம் முதல் மழையானது படிப்படியாக அதிகரித்து கன முதல் மிக கனமழையாக கொடுக்க தொடங்கும். நாளை மறுநாள், அதாவது பனிரெண்டு பதிமூன்று தேதி வாக்கில் அனைத்து மாவட்டங்களிலுமே ஒரு கன முதல் மிக கனமழை பொழிய வாய்ப்பு இருக்கிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கையொட்டி நாளை மறுநாள், அதாவது பன்னிரெண்டாம் தேதி காலை அல்லது மதியத்திற்குள் வந்து பாக் ஜலசந்தி டெல்டா கரையோரம் நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் அதி கனமழை கூட இருக்கலாம். பல இடங்களில் மிக கனமழையும் பெரும்பாலான இடங்களில் கனமழையும் இருக்கக்கூடும். இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள், கடலூர் முதல் ராமநாதபுரம் வரை உள்ள மாவட்டங்கள் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு இருபது சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. நாளை மறுநாள் பதிமூன்றாம் தேதி முதல் பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளில் உள் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் பரவலான மழை இருக்கும். உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. இது கரை கடந்து, அதாவது வட இலங்கை பாக் ஜலசந்தி இடைப்பட்ட கரை கடந்து தென் மாவட்டங்கள், அதாவது மைய மாவட்டங்கள் வழியாக கரை கடந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கடந்து அரபிக்கடல் செல்லப் போகிறது. பார்க்கலாம் இது எந்த இடத்தில் கரை கடக்கும் என்று. கண்டிப்பான முறையில் டெல்டாவுக்கு கீழே தான் கரை கடந்து தென் மாவட்டங்கள் வழியாக தான் செல்லப் போகிறது. அது எந்த இடத்தில் என்பதை நாளை நாளை நாளைக்குள் க கரெக்டாக சொல்லிடலாம் எந்த இடத்துல என்று. ஆனால் கனமழையானது இருக்கிறது. தொடர்ந்து தற்போது சாரல் தூறல் மிதமான மழை கடலோர மாவட்டங்களில் இருந்தாலும் மேகமூட்டத்துடன் இருந்தாலும் நை இரவு மு இரவு அதிகாலை மழையானது தொடங்கு கொடுக்க தொடங்கும். இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் நாளை காலை மழை பெய்யலாம். வட மாவட்டங்களிலும் நாளை காலை முதல் மழை இருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற வட கோடி மாவட்டங்களில் பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதி வாக்கில், அதாவது பதினொன்று பன்னிரெண்டு தேதி வாக்கில் ஒரு கனமழை எதிர்பார்க்கலாம். மற்ற கடலோர மாவட்டங்களில் ஒரு கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். இது தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி போன்ற மாவட்டங்களிலுமே ஒரு கனமழை இருக்கிறது. அது பதிமூன்றாம் தேதி வாக்கில் இருக்கலாம். பன்னிரெண்டு பதிமூன்று தேதி வரைக்கும் இருக்கும். கண்டிப்பான முறையில் தெற்கு உள் மாவட்டங்கள், மைய மாவட்டங்கள், வடகோடி உள்ள மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுமே பதிமூன்றாம் தேதி வாக்கில் அன்று ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே ஒரு நல்ல மழை இருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது கரை கடந்து உள்ளே செல்லும்போது அனைத்து காற்றையும் தமிழகத்தின் ஊடாக ஈர்த்து கன முதல் மிக கனமழை அன்று இருக்கிறது. இதன் காரணமாக குளம் நிரம்பவில்லை என்று நினைப்பவர்கள் கூட இந்த சுற்றுமழையில் ஒரு பகுதி அளவுக்கு நிரம்பினாலும் பல்வேறு இடங்களில் அது கரை கடந்து செல்லும் பொழுது பல்வேறு இடங்களில் குளங் குட்டைகள் நிரம்பிவிடும்.
மீதி உள்ள நிரம்பாத இடங்களில் அடுத்த சுற்று மழை இருக்கிறது. அதுவும் டெல்டாவை நோக்கி தான் நகரப்போகிறது. அதுவும் மைய மாவட்டத்தை நோக்கி தான் நகரப்போகிறது. அதுவும் கரை கடந்து உள் மாவட்டங்களுக்கு மீண்டும் ஒரு கன முதல் மிக கனமழையை பதினாறு பதினேழு தேதி வாக்கில் கொடுக்கப் போகிறது. எனவே அனைத்து கடலோர மாவட்டங்கள் உள் மாவட்டங்களிலுமே மழை இருக்கிறது. பாதுகாப்பாக இருந்து கொள்ளும் கடலோர மாவட்டங்களில். நாளை காலை விரிவான அறிவிப்பு பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது கடலோரத்தை தொடும் பொழுது ஒரு இலங்கை நெருங்கி வந்தவுடனே ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கூட மாற வாய்ப்பு இருக்கிறது. பார்க்கலாம். நாளை காலையில் ஒரு விரிவான தகவலை உங்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். அதில் எந்த இடத்தில் கரை கடக்கும், எந்த எந்த இடத்தில் அதிகமான மழை இருக்கும், எதை நோக்கி நகரப் போகிறது என்பதை பார்க்கலாம். ஆனால் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை மாற அதிக வாய்ப்பு உள்ளது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளை காலையில் ஒரு விரிவான தகவலை உங்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.